அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. இந்தப் பதிவில் குடும்பத்தின் ஒற்றுமையும் வேற்றுமையும் எனும் தலைப்பில் வேலூர் ஐயா எனும் அருட்திரு யோகானந்த சாமிகள் அருளிய விளக்கத்தை அறிவோம். பதிவின் தலைப்பு: குடும்பத்தின் ஒற்றுமையும் வேற்றுமையும். நம் வாழ்வு நாம் செய்த செயலால் ஆனது. எனவே நம் உறவெல்லாம் நம் செயலின் விளைவே. நம் உறவாலும் மற்றும் பலவகையாலும் வரும் இன்ப துன்பங்கள் நாம் செய்த நன்மை தீமைகளே. அவை நம்மை வந்து அடையும்போது உண்மை அறியாது உற்றார் உறவினர்களை நல்லவர் கெட்டவர்கள் எனக் கூறாது, அவை நம் செயலின் விளைவே என அறிந்து விரோதிக்காமல், அவ் இன்ப துன்பம் நாம் செய்த நல்வினை தீவினை எனக் கண்டு மற்றவர்களை குறை கூறாமல் இம்மையில் நன்மையே செய்வோம் ஆனால் மறுமையில் துன்பம் வாராது, நன்மையே வரும். இதுவே உண்மை. துன்பம் நம்மை தாக்குவது நாம் செய்த தீவினைப் பயனே. குடும்பத்தின் ஒற்றுமையும் வேற்றுமையும் அவரவரின் வினைப்பயனே. இவ்வுண்மையை அறிய வல்லார் எவரோ அவரே அறிவுடையார். அவ்வுண்மையை அறியக் கற்பதுவே கல்வி. அறிந்து வாழ்வதுவே வாழ்வு.
தன்வினையே தன் வாழ்வு. தன்வினை தன்னைச் சுடும். ஆசை அற்றால் பிறப்பு இல்லை. உலகமே மூடம். நாமெல்லாம் கூட்டுப் பொருளால் செய்யப்பட்டவர்களே. அதுவே ஜடசித்தெனும் மாயக் காட்சி. நம்மைச் செய்தவன் ஒருவன் உளன் என்றால் அவன் யார்? அவனே மாயையின் ஆதி பகவன். கூட்டுப் பொருளாலான நாமா அறிவு? இல்லை, மூடம். வேட்கை விட்டார் நெஞ்சில் மூடத்துளே நின்று முத்தி தந்தவன் யார்? அவனே அலன் அலன் என்ற அறிஞன். அதனால் ஆதிபகவன் முதற்றே உலகாய நாமெல்லாம் மூடமெனும் மாயையே. மூடமாய மாயையே திரை. மாயையாய ஜீவனுக்கே முத்தி. அதுவே ஜீவன் முத்தி. ஜீவனை முத்தி பெறச் செய்வதே மாயத் திரை நீக்கம். நால்வகை ஒழுக்க இரக்கத்தால் ஜீவனை முத்தி பெறச் செய்தலே ஜீவகாருண்யம். அதனால் பெறும் பேறே தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி மரணமிலாப் பேரின்பப் பெருவாழ்வு. அதனை அறிவித்ததே ஊன்றிய தமிழ் மாமறை. கருணையே விபூதி. மூடத்துளே நின்று முத்தி தந்தான். தனிப்பெரும் கருணையே செஞ்சுடர்ப்பூ தந்த மரணமிலாப் பேரின்பப் பெருவாழ்வு. விளக்கம் முற்றிற்று. இப்பதிவும் முற்று பெறுகின்றது. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.